சிவன்யா வரோனிக்கான்னு வச்சிருக்கோமா.
ஆமா, யாராவது கேட்டா கூட அப்படி சொல்லுமா, வதோனிக்கா.
சோளம் எடுக்க போன இடத்துல இடி உந்து இறந்தாங்க.
இங்க மஞ்சள் கொள்ளையில கூட இறந்துட்டாங்க.
மஞ்சள் கோழியில் எங்கள் ஹிந்திக்காரங்க செத்தாங்க. யாருக்குமே இந்த இது இல்லை. ரொம்ப பாழடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு வீடு. இருந்தாங்க மாமியார் நண்டு நத்த எல்லாம் கூட இப்போ பாப்பா கத்துறா. அதை ரெடி பண்ணுறாங்க காலையிலேயே. ஹாய்ங்க, காலையில் 11 மணிக்கு கிளைமேட்டை பார்த்தீங்களா? குச்செல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கோம். ஏன்னா மழை சொல்லியிருக்காங்களா, எத்தனை நாளைக்குன்னு தெரியல. அதான் பாப்பாவையும் வந்து சுடுதண்ணி போடாமல் குளிப்பாட்டாமல் இருக்கக்கூடாது. அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் முன்னாடி வச்சிட்ருக்கோம்.
விறகுலாம் தூக்கிட்டு வந்து வைக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே எவ்வளோ நாள் மழை சொல்லியிருக்காங்களோ தெரியலங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் சொல்லியிருக்காங்களாம் மழை. ஆ வரேன் பின்னாடி. இது எங்கன்னா முன்னாடி வைக்கிறவங்க. ஆனால் விறகு வைக்கிறது சேஃப் இல்லை. ஏன்னா அதில் நண்டோக்கோழி, தேள் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அப்புறம் வேற வழி கிடையாது. நனையக்கூடாது அப்படின்னா அப்புறம் இங்கே தான் வச்சாகணும்.
ஏன்னா போன டைமில் நான் வந்து நண்டோக்குலாம் இருந்தது உள்ள.
ஆமாம், இந்த மழை டைமுக்கு அதுக்கும் அதிகமாக வருங்க. இதில் வந்து அடைஞ்சிக்கும்.
பாப்பா எந்திரிச்சா ஓடு. கிளைமேட் இப்படி இருக்குங்க. எங்கள் மாமியார், எங்கள் அம்மா எல்லாருமே இங்கே எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்க. ஏற்கனவே எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சோளம் எடுக்க போன இடத்துல இடி உந்து இறந்தாங்க.
இங்கே மஞ்சள் கொள்ளையில கூட இறந்துட்டாங்க.
மஞ்சள் கோழியில் எங்கள் ஹிந்திக்காரங்க செத்தாங்க. யாருக்குமே இந்த இது இல்லை, பயமும் கிடையாது, விழிப்புணர்வும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இடி தாங்கி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு எம்டியான இடத்துல இருந்தால் ரொம்ப டேஞ்சர் தான். இந்த கிளைமேட்டில் சொன்னால் யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்தாங்க மாமியார் நண்டு நத்த எல்லாம் கூட இப்போ பாப்பா கத்துறா. அதை ரெடி பண்ணுறாங்க காலையிலேயே. மழை வேறு பாருங்க ஆரம்பிச்சிச்சு மழை டைம். காலையிலே ஊருக்கு கிளம்பியிருக்காங்க இன்னைக்கு. உடம்பு சரியில்லை ஒருத்தனுக்கு, அதை கூப்பிட்டு போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படியே சரி நம்மளும் வீட்டை பார்த்து வந்தாலும் ஓசிலே பெட்ரோல் போடாமல் போயிட்டு வந்தால அதை கிளம்பிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் வந்திருக்காங்க. டோக்கன் போட்டு அப்புறம் பஸ் ஸ்டாண்டு போய் எங்கள் வீட்டில் பார்க்கணும். நம்ம வீட்டை வீட்டிலாம் போய் பார்த்தாச்சுங்க. அடுத்தது வந்து பாட்டிக்கு மாத்திரை கேட்டாங்க, உடம்பு சரியில்லை. சரி வந்ததான் வந்து அவங்க வாங்கி கொடுத்துட்டு போகலான்ட்டு போயிட்டு இருக்கேன் வாங்கிட்டு போகிறதுக்கு. வீட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. வீடே ரொம்ப நாஸ்தியாக போய் கிடக்குது. ஆளே இல்லாத ஃபுல்லாக ஒட்டடை, ரொம்ப பாழடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு வீடு. அம்மா தோட்டம் ஃபுல்லாக காடு மாதிரி ஆயிடுச்சு. கொடூரமாக இருக்குது பார்க்கவே. எல்லாமே காடு மாதிரி ஆயிடுச்சு. நிறைய நிறைய செத்து போச்சு வச்சுருந்தது கண்ணுலாம். போயிட்டு வந்துட்டேங்க. என்னால் பசி தாங்க முடியல. அதான் டீ போர்டுக்குள்ளேயே கொஞ்சம் குடிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணு பாயிட்டு வர்றதெல்லாம் வாங்கியிருந்தேன். மச்சானுக்கு உடம்பு சரியில்லைங்க. அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவனை பார்த்துட்டு அப்புறம் இந்த டாலர் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன் சிலுவை, அது அப்படியே வந்திருந்தது. இன்றைக்கி எல்லாத்தையும் வாங்கிட்டு மேடம் வந்து மீன் சாப்பிட்டே ஆகுங்கிறாங்க, பால் விட்றதுக்காக மெயினாக அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் போயிட்டு கொஞ்சம் அரிசி ஒரு 3 கிலோ பக்கமாக இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டு எனக்கு மெயினாக போனாங்கன்னா எனக்கு ஹோமியோபதி மருந்து வாங்கிட்டு வந்தேன். குள்ளே பார்த்தீங்களா அந்த பிச்சைக்கார மாதிரி அந்த 2-3 நாள் அந்த நீட்டிலே தாங்க நிற்பா. என்னடி ஐயோ, அதுக்கு என்ன ஒன்றும் அதையாவது பண்ணலாம்ல.
குளிக்கல. மழைங்க எங்கள் ஊரில் விடிய விடிய மழை. அதனால இனிமே தான் போய்
ஆமாம், எங்கள் அம்மா வேறு கால் பண்ண எனக்கு.
கொஞ்சம் ஃபேஸ் வாஷ்.
நான் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தேன். இப்போ என்னடா போயிட்டு வந்தேன், ஊடெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அப்படின்னு போய் எப்படி சுத்தம் பண்ண போகிறேன் எடுத்திருக்கேன்.
ஓ, வீடியோ எடுத்துட்டு வந்துருக்க வேண்டியதானே, நான் பார்த்துருப்பேன்ல.
பின்னாடி நிறைய ஒரு 15 கொய்யா கன்று பக்கமாக இறந்துடுச்சு, இதாகிடுச்சு. அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். நான் அப்பயும் வீட்டுக்கு போகிறேன்னா இவன் பண்ண வேலை தாங்க. அன்றைக்கே தனித்தனியாக பிரித்து இங்கே எடுத்து வந்தால் கூட காப்பாற்றிருக்கலாம்.
என்னத்த எடுத்துட்டு வர்ற அளவுக்கா நம்ம பேக் இருந்து இத்தனை டைம் போனி எடுத்துட்டு வர வேண்டியதானே.
கொய்யா கன்று குழந்த மாதிரி. அதாங்க போயிட்டு வந்தேன். இப்போ எங்கள் அம்மாவை போய் பார்க்கணும். அவங்கள நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். அவங்களும் போக முடியாமல் போச்சு. அப்புறம் நான் போயிட்டு எனக்கு மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கணும். இவங்க மேடம் வந்து குழம்பு வைக்க சொன்னால் அவங்க ஒரு கதை சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு புளி அளவுலாம் தெரியாது, அது தெரியாதுங்கிறாங்க. எனக்கு பசி தாங்க முடியல.
நான் வைக்கிற குழம்பு எங்க வீட்டுல எங்களுக்கு ஓகேங்க. நான் புளி கம்மியா தான் சாப்பிடுவேன். எங்க அம்மாவுக்கும் சுத்தமா பிடிக்கல, அவங்க அம்மாய்க்குமே பிடிக்கல. அதனால நான் இது பண்ணுவேன்.
அது வந்துட்டாங்க. இப்போ உங்கள் அம்மா வந்துட்டாங்க, இப்போ வந்துட்டாங்க. வச்சிருக்கா எங்கள் அம்மா வந்தாங்கன்னா என்னமோ போகிறான் என் வீட்டுக்கு, போகிறான் என் வீட்டுக்கு, புள்ளியா கத்துது. உக்காருமா சாப்பிட்டுக்கிட்டு போகலாம். மாமியார் வந்து குழம்பு வைக்கிறாங்க, மேடம் வந்து வைக்க மாட்டாங்களாம். அவங்களுக்கு புளியோட அளவுலாம் தெரியாதான். அதனால வந்து ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு என்னன்னா ஒழுங்கா இதே தான் வேலை, வாக்குவாதம் பண்ணுறது தான் வேலை எந்த நேரமும். இவன் என்னமோ கை குழந்த மாதிரி அதை செய்யல செய்யலம்பாங்க. எனக்கு தெரியாது மாம்பாவ, என்னத்த சொல்றது. நண்டு குழம்பு வச்சாங்களா? நண்டு குழம்பு வந்து சளிக்கு சாப்பிட்றது பிடிக்குதா பிடிக்கல சாப்பிடலாங்கிறாங்க.
அத நோட் பண்ணிக்க.
எனக்கே ட்ரீட்மெண்ட் சொல்றாங்க.
ஆமா, அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ சளிக்காக வச்சதுதான் நண்டு குழம்பு.
ஆமாம், இல்லைங்க நான் போய் சாப்பிடணும். அது என்னமோ தெரில, நான் சாப்பிடுவேன். இன்னைக்கு பிடிக்கல. எங்கள் அம்மாயும் கிளம்பிட்டாங்க. அவங்க இதுக்கு மேலே அவங்களுக்கு இங்கே வெயிட்டிங் டைம் முடிஞ்சிச்சு, அவங்க போகிறாங்க. நான் பின்னாடி வரமாம்மா போயிட்டு மீன் குழம்பெல்லாம் கொடுத்தேன். அதே நிறைய பேர் வீடியோ எப்போ போடுங்க போடுங்கட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக உடனே போடணுங்க, போட முடியாது.
கண்டிப்பா நைட்டு வந்துருவாங்க.
இன்றைக்கி நிறையா சுற்றி இருந்தனால வீடியோ போடல.
ஆமா,
அப்புறம் அதை அப்லோட் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் தான் அப்லோட். எப்படி இந்த வீடியோ நைட்டு ஒரு 6 மணி இல்லை 8 மணிக்கு ரெண்டு டைமில் எப்போ வேணால் வரும்னு நினைக்கிறேங்க.
அதுக்கு முன்னாடியே வந்தாலும் வரலாம்.
ஆமாம், நிறைய பேர் உங்கள் பொண்ணு பேர் என்ன பொண்ணு பேர் என்னன்னு கேட்டு இருந்தாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சாங்க ஒரு சிலர் தான். அந்த பர்த் சர்டிஃபிகேட் தெரியாத மறைக்காம விட்டுட்டேன். என் பொண்ணு பேர் பர்த் சர்டிஃபிகேட்டில் வச்சிருக்க பேர் சிவன்யாங்க. வரோனிகான்னு கூப்பிடலான்னு இருக்கோம். சிவன்யா என்கின்ற வரோனிகா இல்லைன்னா வரோனிகா என்கின்ற சிவன்யா,
இல்லைங்க, அதுவும் இல்லாம நாங்க பிரெக்னண்டா இருக்கும் போதே லைவ்ல வீடியோஸ்லயும் சொல்லியிருக்கோம்.
சிவன்யான்னு சொல்லியிருக்கோம். அதை வச்சு
சொல்லியிருக்கோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு பர்த் சர்டிபிகேட் எல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ஆமாம், இது சிவன்யா தாங்க பேர். என் பொண்ணு பேர். நல்லா இருக்கா?
சிவன்யான் பர்த் சர்டிபிகேட் கொடுத்துருக்கோம். அப்புறமே வந்து நைட்டு தூங்கிட்டு இருந்தேன்னா வந்து எழுப்பி 2 பேர் சொன்னாரு, தாரணிக்கா வரோனிக்கா நல்லா இருக்கா, எது வைக்கலாம், ரெண்டுமே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாரா.
தாரணிக்கா வரோனிகா.
அப்புறம் வரோனிக்காங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, அதனால சிவன்யா என்கிற வரோனிக்கா.
வரோனிகா இந்த பேர்லாம் எங்கே பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸ் பார்த்துருந்தேன். அது பேர் என்ன லபேரியான்னு சொல்லி செம்ம வெப் சீரிஸ் ஜியோ ஹாட்ஸ்டாரில் இருந்துச்சு.
ஆமா,
அதில் பார்த்துருக்கும்போது இந்த பேர் வரோனிகாங்கிற பேர் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏய்
சரி இந்த பேரை வச்சிடலாம்.
எனக்கும் நைட்டு மரியாதை எந்திரிச்சு ஓடிரு அப்படின்னு சொன்னா தூக்கத்துல, உனக்கு வேற பொழப்பு இல்லையான்னு. காலையில எந்திரிச்சு என்னமோ ஒரு பேர் சொன்னானே, என்ன பேரு என்ன பேருன்னு அப்புறம் கேட்ட உடனே 2 பேரு இல்ல தாரணிக்கான்னு வச்சுக்கலாமா, வேண்டாம் வரோனிக்கா தான் நல்லா இருக்கு அப்படின்னு.
ஆமாம், வரோனிகா.
அதுவும் எங்க சிவா அந்த பேரை எப்படி சொல்றான்னு பாருங்க. சொல்லு சிவா, பாப்பா பேர் என்ன?
பாப்பா பேர் என்ன? ஒழுங்கா சொல்லணும்.
பாப்பா பேர் என்ன? பாப்பா பேர் என்ன வச்சிருக்கோம்? சிவன்யா வருணிகா.
அங்க சொல்லு சார்.
சிவன்யா வருணிகான்னு வச்சிருக்கோமா?
ஆமா, யாராவது கேட்டா கூட அப்படி சொல்லுமா, வதோனிக்கா பேர் வதூனிக்கா வதூனிக்கான்னு சொல்லுவோம்.
ஆமா அப்படிமா. ஆமாங்க, அந்த பேர் தான் வச்சிருக்கோம். அதான் கண்டுபிடிச்சிட்டிங்களே எப்படியோ.
ஆமா,
கரெக்டாக அந்த குழம்பு வைக்கும்போது இவங்க மீன் மட்டும் போய் எடுத்து போடுறாங்களாம்.
நான் போடல, பாப்பா
இப்போ அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க மாமியார்ட்ட. இவன் நான் வச்ச மாதிரி ஸ்டைல் காட்டியிருந்தேன். சரி நவரு. அப்புறம் வந்து கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காசு வரதுக்காக ஏதோ ஒரு வீடியோ பிடிச்சி போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உண்மைதாங்க, காசு வரதுக்காக தான் ஏதோ விளாக் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். ரொம்ப இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா மழை டைமாக இருக்குது, அங்கேயும் இங்கேயும் போக முடியல.
இல்லையே, அப்படியா இருந்தா
கமெண்ட் வந்துருந்தது. அவங்க நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க தான், ஆனால் நம்மளோட ஹேட்டர்னு நினைக்கிறேன்.
அதுக்காக அப்படி சொல்லல, வேற என்னமோ அதுல மென்ஷன் பண்ணிருந்தாங்க.
அதுக்காக இல்லை, அது இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இப்படி ஷேக் இல்லாமல் எடுங்க, கொஞ்சம் நல்லா எடுங்கன்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து இப்படி சொல்லியிருந்தாங்க.
அப்படி சொன்னாங்க, ஷேக் ஆகுது.
அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்க இப்போ ஆடுதா. காரணம் என்னன்னா அப்படி பேசும்போது ஷேக் ஆகுது.
அது ஸ்டாண்டா இருந்தா அசையாம நின்னு பேசலாம், கையால பிடிக்கிறதுனால கொஞ்சம் இதாகும்.
ஆமாங்க, அவ்வளோதாங்க இந்த விளாக். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க. இப்படி இந்த விளாக் நல்லா இருக்காங்க எனக்கே தெரியும். பாய்ங்க.